ரவா கேசரியை எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கல்யாண வீடுங்களில் வைப்பாங்க பார்த்தீங்களா, ஹல்வா போல் அப்படி வாயில் வச்சோன்னு கரையிற மாதிரி வழுக்கிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பரான ரவா கேசரி தாங்க நான் செய்ய போகிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஹல்வா கேசரி போல் செய்கிறதுக்கு ஒரு சூப்பரான சீக்ரெட்டான டிப்ஸும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்றதை பார்த்தீங்கன்னா, இந்த சீக்ரெட்டான டிப்ஸ் என்னென்னா, நம்ம ரவா கேசரி எப்பவும் செய்யும்போது ரவாயை அப்படியே போடுவோம். ஆனால் நம்ம வந்து ரவாவை வந்து இப்போ வந்து நல்லா பல்ஸ் மூணில் ஒரு 2 பல்ஸுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஹல்வா போல் ரவா கேசரி வேறு லெவலில் அப்படி வாயில் வச்சோன்னு வழுக்கிட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பரான கேசரி செய்யலாம். ஸோ இதை வந்து நல்லா பல்ஸ் மூடில் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு பவுடர் போல் வந்துருப்பாருங்க. அதே டைம் வந்து ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடாதீங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து நம்ம சர்க்கரையும் வந்து அதே மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இது எதனால நம்ம அரைச்சி போடுறோம் அப்படின்னா, ஸோ இதில் ரவா சுகர் வந்து நம்ம அரைச்சி போடுறதுனால நல்லா ஹல்வா போல் வலுவலுன்னு வருங்க. இப்போ நம்ம பேன் வச்சுட்டு நம்ம சூப்பரான ரவா கேசரி ஹல்வா போல் செஞ்சலாம் வாங்க. இப்போ பேன் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து 4 ஸ்பூன் சுத்தமான கீ சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நீங்கள் ஒரிஜினல் நெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு 10 கிராமும் 10 கிராம் வந்து உலர் திராட்சையும் சேர்த்துங்க. இது ரெண்டும் வந்து நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துடலாம். ஸோ இது வறுத்து எடுத்ததுக்கு அதே நெய்யில் நம்ம 1 கப் ரவாவை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக வந்து நெய்யில் வறுத்து கொடுங்க. இந்த மாதிரி வறுத்து கொடுக்கும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம வந்து 1 கப் எந்த அளவு வந்து ரவா எடுத்தோமோ அதே கப்பில் கொதிக்கிற தண்ணி வந்து 1க்கு வந்து 3 கப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து ஒரு அரை கப்பு கொதிக்கிற தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினோன்னா நல்லா வலுவலுன்னு ஹல்வா போல் சூப்பராக வரும். அதனால் நான் 3.5 கப் அளவுகள் எடுத்திருக்கேன். இல்லை ஃபுட் கலர் வந்து ஆப்ஷன், நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் வந்து ஒரு பிஞ்ச் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல், ஏன்னா கொதிக்கிற தண்ணி நம்ம சேர்க்கும் போது ரவை பார்த்திங்கன்னா கட்டிப்படாமல் நல்லா வந்து கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அதோடு இல்லாமல் நம்ம வந்து இதை மிக்சியில் வந்து பல்ஸ் மூடில் அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமே குக் ஆகிடுங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க பவுடர், அதாவது சுகர் பவுடர், சக்கரை பவுடர் வந்து 1 கப்பு, 1 கப்புக்கு 1 கப்பு வந்து சேர்த்துக்கங்க. இதுவே போதுமானதாக இருக்கும். சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாகவோ கூடவோ இருந்தால் நீங்கள் இதில் ஒரு 1/4 கப்புக்கு அளவுகள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் 1 கப்புக்கு 1 கப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் ஓவரால் குக் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சுத்தமான நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. ரவா எல்லாம் வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சைகளை கடைசியாக வந்து ஃபைனலாக போட்டுட்டு ஏலக்காய் தூள் வந்து நல்லா பவுடர் பண்ணி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கிளறி விட்டிங்கன்னா அப்படி அதாவது பேனில் வந்து ஒட்டாமல் அப்படி ஹல்வா போல் சூப்பராக வலுவலுன்னு வழுக்கிட்டு வருங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஹல்வாக்கு எந்த அளவுக்கு அதிகமாக சேர்ப்போமோ, ஆனால் ரவா கேசரிக்கு அந்த அளவுக்கு நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் ஹல்வா போல் ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்ட்ரக்சரில் வருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்டான பர்ஃபெக்டான மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ரவா ஹல்வா கேசரியை வந்து அப்படியே வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா அப்படி கரண்டியில் எடுக்கும் போதே பாருங்கள், ஒட்டாமல் அப்படி வலுவலுன்னு வழுக்கிக்கிட்டு உழுது. ஸோ இதே போல தான் நம்ம கல்யாண வீடுகள்லையும் பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் வைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த ஹல்வா மெத்தடில் ரவா கேசரி வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இன்றைக்கே ஒரு கப் ரவா இருந்தால் உடனடியாக இந்த ஹல்வா கேசரி வீடியோவை இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்ச இந்த சீக்ரெட்டான டிப்ஸை ஃபாலோ பண்ணி இதே மாதிரி ஹல்வா கேசரி வீடியோவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கே இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.